R Babu, retired A E O, Pattabiram பேசுகிறேன். முஸ்லீம் சமுதாயத்துடன் பார்க்கும் பொழுது நான் சில க திருமணங்களுக்கு சென்றிருக்கிறேன். அந்த ம மணப்பெண்ணானவள் மலர் மாலைகளால், மலர் அலங்காரத்தினால் மூடப்பட்டு மூடப்படுகிறது. இதற்கு ம மணமகன் என்ன செய்கிறான், அந்த மணமேடையில் ம அந்த திருமணம் செய்து கொள்ளக்கூடிய அந்த பெண்ணை முகத்தை அதை பார்க்க முடியாமல் அதை தாலியை கட்டுவதாக அங்கே இதில் இருக்கிறது. என்ன ஒரு ஒரு முகத்தை பார்க்காமல் திருமணம் செய்வது அது எந்த அளவில் சரியானது எனக்கு புரியவில்லை. இந்த இதற்கு இதற்கு தகுந்த விளக்கம் கொடுத்தால் எனக்கு நன்றாக இருக்கும் என்று நினைக்கிறேன்.
சகோதரர் பாபு அவர்கள் கேட்கிறாங்க, திருமணம் என்பது மணமகன் மணமகள் மாலை ஃபுல்லா முகம் ஃபுல்லா போட்டுக்கிடுறாங்க. அப்படி போட்டாங்கன்னு சொன்னா மணமகளையும் பார்க்க முடியாது மணமகனையும் பார்க்க முடியாத அப்படின்னு சொல்லி ஒரு சூழல் வருது. பார்க்காம திருமணம் செய்யற ஒண்ணு சரிதானா அப்படிங்கிற ஒரு கேள்வி அவங்க கேட்கறாங்க. இதுல ரெண்டு விஷயம் இருக்கு. ஒண்ணு வந்து மாலை போடுறதுன்னு ஒண்ணு இருக்கு பாருங்க. இப்போ வந்து ஒரு மணமகனோ மணமகளோ முகம் முழுவதும் மூடக்கூடிய அந்த மாலை போடுவது என்பது இஸ்லாத்துல கிடையாது. அது வந்து எங்க சமுதாயத்துல கொஞ்சம் பேர் அப்படி செய்யறாங்க. மாலைங்கிறது வந்து இப்போ வந்து பொதுவாக ஒரு மணமகன் மணமகள் மாற்றிக்கொள்வதற்காக போடக்கூடிய மாலை இருக்கு பாருங்க, அந்த மாலை கூட நாங்க போடக்கூடாது. அது கூட நபிகள் நாயகம் காட்டி தராத வழிமுறை. மாலை போடுவது என்பது இஸ்லாத்துல கிடையாது. அதே போல முகத்தை மறைத்து கொண்டு முழுவதுமாக முகத்தையே மறைத்து கொண்டு மாலை போடுறாங்க பாருங்க, அது அறவே கிடையாது. அப்போ மொத்தத்துல மாலை கலாச்சாரம் என்பது இஸ்லாத்துல கிடையாது என்பதை முதலிலே ஒரு தகவலாக உங்களுக்கு சொல்லிக் கொள்கிறோம். அடுத்ததாக இந்த மணமகன் மணமகள் இவங்களை பார்த்து தானே திருமணம் செய்யணும். பார்க்காம திருமணம் செய்யக்கூடிய வழக்கம் என்பது, சம்மதம் இல்லாமல் திருமணம் செய்யக்கூடிய வழக்கம் என்பது இஸ்லாமிய நடைமுறையில இருக்கிறதாக சகோதரர் கேள்வி கேட்கிறாங்க. இஸ்லாமிய மார்க்கம் என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, குர்ஆன்ல ஒரு வசனமே தெளிவா இருக்கிறது. பெண்களை அவங்களுடைய விருப்பம் இல்லாமல் வலுக்கட்டாயமாக நீங்கள் அடையக்கூடாது என்று குர்ஆன் சொல்லக்கூடிய ஒரு நிலைமையை நம்ம பார்க்கிறோம். அப்போ வலுக்கட்டாயமாக எந்த ஒரு பெண்ணையும் ஒரு இஸ்லாமிய ஆண் திருமணம் செய்யவே கூடாது. ஒரு பெண்ணுக்கு வந்து கணவனை பிடிக்கல அல்லது வந்து இந்த மாப்பிள்ளையை பிடிக்கலன்னு சொன்னா கண்டிப்பாக அவங்கள வந்து வலுக்கட்டாயமா அடையக்கூடிய உரிமை என்பது ஆண்களுக்கு கிடையாது. அதே போல பெண்ணுக்கும் அப்படிதான். நபிகள் நாயகத்தினுடைய காலத்துல வந்து ஒரு பெண்மணி வர்றாங்க, வந்து சொல்றாங்க, நபிகள் நாயகத்திட்ட சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, நான் வந்து என்னுடைய விருப்பம் இல்லாமல் என்னுடைய தந்தை எனக்கு இன்னார் திருமணம் பண்ணி வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகத்திட்ட ஒரு பெண்மணி வந்து சொல்றாங்க. அப்படி சொன்ன உடனே நபிகள் நாயகம் அவங்களுடைய திருமணத்தை ரத்து செய்யறாங்க. அப்ப இதுல என்ன நீங்க பாத்தீங்கன்னா, பெண்ணினுடைய விருப்பம் இல்லாம நடந்த திருமணத்தை கூட நபிகள் நாயகர் ரத்து செய்யறாங்க. அதுல இருந்து என்ன விளங்குறது?
பெண்ணுடைய விருப்பம் இருந்தாதான் திருமணம், இல்லாட்டா பண்ண முடியாது. அதே போல ஆணும் ரெண்டு பேருமே ஒருவர் ஒருவர் என்ன செய்யணும், பார்த்து சம்மதித்துக் கொள்ள வேண்டும் என்றுதான் இஸ்லாம் சொல்லக்கூடிய ஒன்றை நீங்க பார்க்க முடியும். அதே போல பார்த்துக்கிட்டீங்கன்னு சொன்னா நபிகள் நாயகத்தினுடைய காலத்துல வந்து ஒரு கன்னி பெண்ணோ அல்லது விதவையோ யாரா இருந்தாலும் சரி, அவங்க சம்மதத்தோடு தான் திருமணம் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் சொல்றாங்க. அப்ப அவங்க கிட்ட கேட்கப்படுகிறது, கன்னி பெண் வந்து வெக்கப்படுவாள, எப்படி சம்மதிப்பா, எனக்கு இன்னார பிடிச்சிருக்குன்னு சொல்லி எப்படி சொல்லுவா அப்படின்னு சொல்லி வெக்கப்படுவாள என்று நபிகள் நாயகத்திடத்திலே கேட்கப்படுகிறது. அப்ப நபிகள் நாயகம் சொல்றாங்க, அந்த வெக்கப்படுறாள் அதுதான் சம்மதம். கன்னிப்பெண் வந்து வெக்கத்தை வந்து சம்மதமாக தான் என்ன செய்வாங்க, தெரிவிப்பாங்க. வேண்டான்னா வேண்டான்னு பகிரங்கமா சொல்லிடுவாங்க. வேணும் என்பதற்காக தான் அவங்க வெக்கப்படுறாங்க. அப்ப அதுதான் அதுக்குரிய சம்மதம் என்று சொல்லி சொல்லக்கூடிய ஒன்றை நம்ம பார்க்கிறோம். அப்ப இதுல இருந்து என்ன விளங்குதுன்னு சொன்னா, இஸ்லாமிய திருமணத்துல வந்து ஒரு பெண்ணை அவளுடைய சம்மதம் இல்லாமல் வேற யாருக்கும் நம்ம என்ன செய்ய முடியாது, திருமணம் பண்ணி வைக்க முடியாது. ஒரு ஆணையும் அப்படிதான், திருமணத்துக்கு முன்னதாகவே அந்த மணமகனையும் மணமகளையும் அவங்க அந்த மாப்பிள்ளையும் பொண்ணையும் பார்க்க சொல்லி சம்மதம் சொன்னாதான் நாங்க திருமணம் செய்து வைப்போம், இல்லைன்னா செய்து வைக்க மாட்டோம். அரிதாக ஒரு சில இடங்கள்ல இருக்கும், அந்த இடங்கள்லாம் கூட இப்போது மாறிவிட்டது. அப்ப இஸ்லாமிய மார்க்கத்தின்படி பார்த்துக்கிட்டீங்கன்னு சொன்னா சம்மதத்தோடு தான் திருமணம் செய்ய வேண்டும் என்று வழிகாட்டியுள்ளது என்பதையும் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம்.